எபிரேயர் ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் ஊழியத்திற்கும் ஊழியக்காரர்களுக்கும் நீங்கள் செய்து வந்ததும் செய்து வருகிறதுமாய் இருக்கிற அன்பின் பிரயாசத்தை மறந்து விடுகிறதற்கு அவர் அநீதி உள்ளவர் அல்லவே. நம்ம செய்கிற ஒவ்வொருக்கும் கர்த்தர் கணக்கு வச்சு பதில் கொடுப்பார். பாஸ்டர் ஒன்றை கூட மறக்க மாட்டார், ஒன்றை கூட மறக்க மாட்டார். காங்கோ ஜயீர் அப்படிங்கிற இடத்துல ஸ்வியாஃப்லெட் டேவிட் என்கிற இரண்டு பேர் கர்த்தர் திருமணம் முடிஞ்ச உடனே ஊழியத்துக்கு அழைத்தார். உடனே அவங்க புறப்பட்டு ஊழியத்துக்கு போனார்கள். டேவிட்டும் ஸ்வியாஃப்லெட்டும் இளம் வாலிபர்களாய் திருமணம் முடித்து ஊழியத்துக்கு போனார்கள். புறப்பட்டு போய் கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய போகும்போது அவருடைய நெருங்கிய நண்பர் ஜாக்சன் அவரும் அவர் மனைவியும் நானும் உங்கள் கூட வருகிறோம் என்று தங்களை அந்த ஊழியத்தில் இணைத்து கொண்டார்கள். காங்கோவுக்கு புறப்பட்டு நான்கு பேராய் போனார்கள். அந்த மலைப்பகுதியில் காட்டுவாசிகள் வாழ்கிற அந்த மக்கள் மத்தியில் ஊழியம் செய்ய உள்ளே நுழையும் போது காட்டுவாசிகள் தலைவன் உள்ளே அனுமதிக்கவில்லை. வாசலே வைத்து திருப்பி அனுப்பிவிட்டார். அவர்களை அடிக்கலை, ஆனால் எதிர்ப்பு. அதிலிருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தொலைவில் ஒரு மண் குடிசையை கட்டி நான்கு பேரும் ஒரு சின்ன அறையை உருவாக்கி நான்கு பேரும் அதிலேயே தங்கினார்கள். ஒரு வாரம் போனது, ரெண்டு வாரம் போனது. ஆனால் ஒருவர் கூட ஒருத்தர்கிட்ட கூட சுவிசேஷம் சொல்ல முடியலை. ஒரு மாதம் ஆனபோது அவருடைய நண்பர் ஜாக்சனுக்கு அவருடைய மனைவிக்கும் ஒரு விதமான காய்ச்சல் பாதிக்கப்பட்டார்கள். அந்த மலைப்பகுதியில் காய்ச்சல் வந்ததென்றால் மெதுவாக மூளை அசைய ஆரம்பிக்கும், மரித்து விடுவார்கள். கொஞ்சம் அந்த காய்ச்சல் வந்தவுடனே பயந்து ஜாக்சனும் அவருடைய மனைவியும், நாங்கள் கீழே போய் ஸ்டேஷனில் காத்திருக்கிறோம், நீங்கள் முடித்து கொண்டு வாருங்கள் என்று ஜாக்சனோட மனைவியும் கீழே போனார்கள். டேவிட்டும் ஸ்வியாஃப்லெட்டும் ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆனது. ஆனால் ஒரு அசைவும் இல்லை. ஒரு நாள் ஸ்வியாஃப்லெட் ஆண்டோட்ட கேட்டார், ஊழியத்துக்கு தரிசனத்துக்குன்னு என்னை கொண்டு வந்தீங்களே, ஒரு ஆள் கூட சுவிசேஷம் சொல்ல முடியலேன்னு அழுத போது, ஏக்கத்தோடு இருந்தபோது அடுத்த நாள் காலையில் பார்த்தா ஸ்வியாஃப்லெட்டு கர்ப்பவதி ஆகியிருந்தாள். சரி, ஆண்டு பிள்ளை இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்கிறான்னு சொல்லிட்டு பிள்ளைய வயிற்றுல சுமந்து இருக்கிற ஆகாரத்தை வைத்து ஓட்ட ஆரம்பித்தார்கள். ஆகாரம் செலவிட ஆரம்பித்தது. கிடைக்கிற மரத்தை, கிடைக்கிற கங்கங்க கிடைக்கிற காய்களை வச்சு எத்தையோ செஞ்சு செஞ்சு சாப்பிட்டாங்க. இதை தூரத்திலிருந்து பார்த்து அந்த காட்டுவாசியின் தலைவன் சரி, கர்ப்பவதியாக இருக்கிறாளேன்னு சொல்லி வாரத்துக்கு ஒரு கோழியும் கொஞ்சம் முட்டையும் கொஞ்சோண்டு பாலும் ஒரு கேனில் கொடுத்து அனுப்பி விடுவார். அதை ஒரு குட்டி பையன் அதை சுமந்து கொண்டு ஸ்வியாஃப்லெட் கையில் வந்து கொடுத்துட்டு உடனே போய் விடுவார். அதை அவங்க அதனால் இந்த ஒரு வாரம் முழுசு வச்சு சாப்பிட்டுட்டு ஹெல்த்தியாக இருந்தா. ஆனால் ஜெபத்தை விடவே இல்லை, அந்த தரிசனத்தை விட்டு போகவே இல்லை. டேவிட் கொஞ்சம் கொஞ்சமாக சோர்ந்து போக ஆரம்பித்தார். என்னடா இப்படி ஆயிட்டேன்ட்டு. ஆனால் திடீர்னு ஒரு நாள் அந்த பையன் தொலைவில் இருந்து க முட்டையும் கறியும் பாலும் கொண்டு வந்துட்டு இருக்கும்போது இதை பார்த்துட்டு இருந்த ஸ்வியாஃப்லெட்டு அவனை பார்த்து, சரி ஆசையாக அவனை பார்த்த உடனே ஒரு எண்ணம், ஏன் இவனுக்கு ஏசப்பா பற்றி சொல்லக்கூடாதுன்னு ஒரு ஆசை. அந்த குட்டி பையனை வந்தான், உட்கார வச்சு சண்டே கிளாஸ் எடுக்க ஆரம்பித்தார். ஏசப்பா குறித்த செய்திகள், வசனங்கள், பாடல்கள், கதைகளை ஒவ்வொரு வாரம் அவன் வரும்போது ஏக்கத்தோட காத்திருப்பார். ஒவ்வொரு வாரம் அவன் வரணும்னு வெயிட் பண்ணிக்கிட்டே அவனுக்காக அதிகமாக ஜெபம் பண்ணிட்டு, ஆறு நாள் ஜெபம் பண்ணிட்டு அவன் வரானா வரானான்னு காத்துட்டு வந்த உடனே உட்காந்து ஜெபத்தோட அபிஷேகத்தோட பல காரியங்களை சொல்லி கொடுக்கார். பிரசவ நேரம் வந்தது, பிரசவித்தாள். ஒரே ஒரு பெண் பிள்ளையை பெற்றெடுத்தார். அவளுக்கு எயின் என்று ஸ்வீடன் மொழியிலே, அவர்கள் ஸ்வீடன் தேசத்தை சேர்ந்தவர்கள், எயின் என்று ஸ்வீடன் மொழியிலே அவளுக்கு பெயரிட்டார்கள். அந்த நேரம் அவளுக்கு பிரசவ நேரத்தில் காய்ச்சல் வந்து விட்டது. ஸ்வியாஃப்லெட் பாதிக்கப்பட்டால் பதினாலே நாள் தான் உயிரோடு இருந்தாள். ஸ்வியாஃப்லெட் கர்த்தருக்குள் மரித்தார். குழந்தையை கையில் டேவிட் எடுத்துட்டு குழியை அவரே தோண்டி மனைவியை புதைத்து விட்டு ஒரு கல்லை வைத்து விட்டு கொஞ்சம் மண்ணை எடுத்து வானத்துக்கு நேராக எறிந்து இயேசுவை சபித்தார். சபித்து விட்டு, இந்த இயேசு எனக்கு தேவையில்லை, என் மனைவியை பிரித்த இந்த இயேசு எனக்கு வேண்டாம். நேராக கீழே ஸ்டேஷனுக்கு போனார். பிள்ளையை ஜாக்சன் அவருடைய நண்பர் கையில் கொடுத்து, இந்த பிள்ளையும் தேவையில்லை, இயேசுவும் தேவையில்லை, ஊழியம் தேவையில்லைன்னு மறுதளித்து விட்டு டேவிட் புறப்பட்டு போனார். பிள்ளையை வாங்கிக்கிட்டு ஜாக்சன் அங்கே ஒரு மாதம்தான் இருந்தார். ஒரு மாதத்தில் ஜாக்சன் மரித்தார். அவருடைய மனைவி இரண்டாவது மாதத்தில் மரித்தார். திரும்பவும் எயின் அனாதையாய் மாறினாள். ஒரு ஐந்து ஆறு மாதம் போன போது அமெரிக்காவிலிருந்து வந்த ஒரு மிஷினரி தகப்பன் தாயார் அந்த மகளை எடுத்து அமெரிக்க தேசத்துக்கு கொண்டு போனார்கள். எயின் என்பது ஸ்வீடன் மொழி. அதனால் அவளுக்கு ஆகி என்று பெயரை மாற்றி ஆகி என்று அவளை அமெரிக்காவுக்கு கொண்டு போய் படிக்க வைத்தார்கள்.
கொஞ்ச நாளானது வாலிப பிள்ளையான போது வேத கலாசாலையின் பைபிள் காலேஜுக்கு அனுப்பினார்கள். அங்கே படிக்க ஆரம்பித்தார். அவளுக்கு அவங்க அப்பா அம்மா யாருன்னு சொல்ல ஆரம்பித்தார். எல்லா விஷயம் தெரியும். படித்தால் பெரியவளான போது அதே கல்லூரியில் ப்ரொஃபஸராக இருந்த ஹட்சன் தேவ் என்கிற தேவ் ஹட்சன் என்கிற ஒரு மனிதனை அவர்களுக்கு திருமணம் செய்து கொடுத்தார்கள். திருமணம் செய்து கொடுத்த பின்பு குழந்தைகள் பிறந்தது. அந்த நாட்களில் அவள் வேத கலாசாலையிலிருந்து வீட்டுக்கு வரும்போது வர்ற வழியில் அவர் வீட்டு பாதையில் ஸ்வீடன் மொழி பேசுகிற அநேகரை பார்த்தார். எல்லாரும் ட்ராக்ஸ் கொண்டு போய் ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் போஸ்ட் பாக்ஸில் போடுறதை பார்த்தா. உடனே அவங்க அப்பா அம்மா ஞாபகம் வந்தது. வேகமாக போஸ்ட் பாக்ஸில் இருக்கிற அந்த புத்தகத்தை மேகசினை எடுத்துகிட்டு வீட்டுக்குள்ளே போனார். உள்ளே உட்கார்ந்த மேகசினை திருப்பி பார்த்து கொண்டிருக்கும் போது அதில் ஒரு அட்டை படத்தில் கல்லறை, அந்த கல்லறையை உற்று கவனித்தால் அதில் ஸ்வியாஃப்லைட் என்று போடப்பட்டிருந்தது. அதை பார்த்துட்டு அவளுக்கு அவ்வளோ சந்தோஷம். ஸ்வீடன் மொழியில் எழுதியிருந்ததுனால வாசிக்க முடியல. நேராக அதை அந்த புத்தகத்தை எடுத்து கொண்டு போய் வேத கலாசாலை பைபிள் காலேஜுக்கு போய் ஸ்வீடன் பேசுகிற ஒரு சகோதரி கையில் கொடுத்து என்ன எழுதியிருக்கு வாசித்து சொல்லுன்னு சொன்னபோது அவ வாசித்தா. அவ சொல்கிறா, அந்த இடத்துல அந்த கல்லறை இருக்கிற இடத்துல ஒரு சபை வந்திருக்கான், அந்த சபையில் முந்நூற்றம்பது விசுவாசிகள் இருக்கிறார்கள் என்று சத்தம் கேட்டேன். அவ்வளோ சந்தோஷப்பட்டா ஆக்கி கர்த்தருக்கு மகிமை செலுத்திட்டு நாட்கள் உருண்டோடியது. இருபத்தைந்து வருடம் அவருடைய திருமண நாள் வந்தபோது அவருடைய பைபிள் காலேஜில் அவருடைய ஆனிவர்சரிக்காக ஒரு ரெண்டு டிக்கெட் கொடுத்து நீங்கள் போகலாம், எங்கள் தேசத்துக்கு வேணாலும் போகலான்னு சொன்னபோது அவளுக்கு ஒரே ஆசை, ஸ்வீடனுக்கு போகணும், எங்கள் அப்பா ஒருவேளை உயிரோடு இருப்பாரான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு அவள் ஸ்வீடன் தேசத்துக்கு போய் அங்கே அங்கே அலைஞ்சா. கடைசியில் கிளம்புகிறதுக்கு ஒரு ரெண்டு மூன்று நாளைக்கு முன்பாக ஒரு வீட்டுக்கு முன்பாக போய் நின்ற போது விசாரிச்சு விசாரிச்சு அந்த வீட்டுக்கு முன்னாடி ஒரு வாசகம் எழுதியிருந்தது. இயேசுவை குறித்தோ அவருடைய வசனத்தை குறித்தோ யார் இந்த வீட்டுக்குள்ளே பேசக்கூடாது, அப்படிப்பட்டவர்களுள்ளே நுழையக்கூடாது என்று எழுதியிருந்தது. ஆனால் அதை மீறி இது எங்கள் அப்பாவாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு உள்ளே போனால் குப்பை கூளங்கள், மதுபான பாட்டல்கள், அநே அங்கே இருக்கிற அநேக பிள்ளைகள் வந்தார்கள். ஒரு பெண் வந்தா. பார்த்தபோது சரி ஏதோ திருமணம் முடிஞ்சிருக்குன்றதை டயக்னைஸ் பண்ண ஆரம்பித்தார். உள்ளே நுழைஞ்சா அங்கே ஒரு மனிதன் சேரில் சாஞ்சி கையில் மது பாட்டிலோடு இருக்கிறான். அவளே அறியாமல் டேடின்னு கூப்பிட்ட போது டேவிட் அவரை அறியாமல் எயின் என்று அவளுடைய பெயரை அழைத்தார். திருப்பி பார்த்து கட்டி பிடித்தார். சொன்னா, அம்மா அடக்கம் பண்ண இடத்துல ஒரு சபை இருக்காம்பா, விசுவாசிகள் இருக்காங்களாம், போதகர் இருக்கிறாராம் அப்படின்னு சொன்னபோது அவங்க அப்பா மனம் திரும்பினார், ஒப்பு கொடுத்தார். இயேசுவுக்கு மீண்டும் தன் வாழ்க்கையை அர்ப்பணித்து டேவிட் மீண்டும் ஒரு மூன்று மாதம் உயிரோடு இருந்து ஞானஸ்நானத்தை மீண்டும் எடுத்து அவர் கர்த்தருக்காக வாழ்க்கை ஒப்பு கொடுத்து அவரும் பரலோகராஜ்யம் போனார். ஆகி வந்தால் ஊருக்கு நாட்கள் போனது. அவருடைய வேத கலாசாலையில் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் விசுவாசிகளை உடைய ஒரு தேவ மனிதர் வந்திருக்கிறார். அவர் சபையினுடைய வளர்ச்சியை குறித்தும் விசுவாசிகளை குறித்தும் போதகர்களை குறித்தும் பேசும்படி வந்திருக்கிறார் என்று ஒரு கருத்தரங்கு கான்ஃபரன்ஸ். எல்லாரும் அழைக்கப்பட்டார்கள். ஆகியும் மாப்பிள்ளை தேவ ஹட்சனும் போயிருந்தார். உட்கார்ந்து கொண்டிருந்த போது அந்த தேவ மனிதர் மைக்கை பிடிச்சு பேச ஆரம்பித்தார். ஊழியத்தின் காரியங்களை வசனங்கள் எல்லாம் பேசிவிட்டு ஆரம்பித்தார். ஸ்வியா ஃப்ளேட் அப்படின்னு ஆரம்பித்தார். பிரயாசத்தின் பலனை ஒரு நாளும் மறந்து போகிறதற்கு அவர் அநீதியுள்ளவர். நீங்கள் என்னென்ன கஷ்டப்பட்டீங்களோ, என்னென்ன ஊழியத்தில் பாடுபட்டீங்களோ பாஸ்டர், சாப்பாடு இல்லாமல், பிள்ளைக்கு டம்ளரில் பால் வாங்கி கொடுக்க முடியாம, சபைக்கு காணிக்க வரலையே நினச்சிட்டு பொத்து ஃபீஸ் கட்ட முடியல, சட்டை போடல முடியலையே, பைக் வாங்க முடியலையே, சர்ச்சை கட்ட முடியலையே, நீங்கள் என்னென்ன பிரயாசப்பட்டீங்களோ, I want to tell you something today. I prophesy, நான் தீர்க்க தரிசனமாய் சொல்ல முடியும், உங்கள் பிரயாசத்தின் பலன் ஒரு நாளும் மறக்கப்படுவது இல்லை. ஆமென். அவர் மறந்து விடுகிறதற்கும் அநீதி உள்ளவர் அல்ல. ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.